இப்போ சூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கிறோமுங்க. பாருங்கள், கேரவன் எல்லாம் நிற்கிது, உள்ளே எல்லாம் நிறையா கேரவன் நிற்கிது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து யோகி பாபு அப்புறம் ஜெயினுடைய படம் தான் நடக்குது. இதெல்லாம் வண்டியை முள்ளாக இருக்குதுடா, பஞ்சர் ஆயிரும்டா. கூகுள் மேப்பை போட்டு இங்கே பாரு, எனக்கு என்னமோ இது டவுட்டாக இருக்குதுடா. டேய்
ஏ சரி, அப்போ திரும்பிடுறாரு.
எங்கே காமிக்குது, எங்கே போகுது இது?
இது வேற காட்டு வழியாக அப்படியே போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஷூட்டிங் லொக்கேஷன் ஷூட் நடந்துட்டு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஜெய் அண்டு யோகி பாபுவோட ஒரு படம் தான். அந்த ஷூட்டிங் லொக்கேஷனுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சியிலேருந்து போயிட்டு இருக்கோங்க இந்த ரோடு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி அம்பராம்பாளையம் சொல்லுவோம். அம்பராம்பாளையத்திலிருந்து ரைட் கட் பண்ணி வந்துட்டு இருக்கோம். நம்ம பாலக்காடு ரோட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். பாலக்காடு ரோட்டில் போயிட்டுருக்கு. இப்போ பாலக்காடு ரோட்டுக்கு டச் ஆகிற ஒரு ஜங்ஷன் இருக்குது. அந்த ஜங்ஷனுக்கு பக்கத்தில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பாலக்காடு ரோடு ஜங்ஷன் வந்துட்டோம். இங்கிருந்து நம்ம வந்து லெஃப்டில் கட் பண்ணி தான் நம்ம போக போகிறோம். இதுதான் பாலக்காடு ஜங்ஷனு, ரோடு ஜங்ஷன். இங்கிருந்து நம்ம நடுப்பூனின்னு சொல்கிற பக்கம் தான் போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு இப்போ நம்ம வந்து பாலக்காடு ரோட்டில் மண்ணூர் அப்படிங்கிற இடத்துல இருந்து ரைட் போக போகிறோம். ரைட்டில் தான் வந்து அந்த லொக்கேஷன் இருக்குங்க. ரைட்டில் தானே இல்லை எந்த ரோடு? இது எங்கே போகிற ரோடு? ராமநாதபுரம் இல்லையா? ராமநாதபுரம் ரோடு. இப்போ நம்ம வந்து நடுப்பூனிங்கிற இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். எடுக்கலாம். உனக்கு தோன்றக்கு மேலே எடுத்துக்கலாம். பேசி ரொம்ப லென்த் பண்ணாம
ஸ்பீடா போவாங்களா?
இப்போ சூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருக்கிறோமுங்க. பாருங்கள், கேரவன் எல்லாம் நிற்கிது, உள்ளே எல்லாம் நிறையா கேரவன் நிற்கிது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து யோகி பாபு அப்புறம் ஜெயினுடைய படம் தான் நடக்குது. இந்த வீட்டில் தான். இது பாருங்கள், ஒரு பெரிய வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டில் தான் வந்து ஷூட் போயிட்டுருக்கு. இனி வரல, யாருமே வரல. நம்ம ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டுருந்தாரு. இந்த வீட்டில் தான் வந்து ஷூட் நடந்துட்டுருக்கு. இப்போ ஃப்ரெண்டு இனி வரல. நானும் ஏது ஆக்டர்ஸும் பார்க்கல, ஜஸ்ட் வந்தோம் வந்து பார்க்கல அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மு, ஒரு மாடெல்லாம் சேல் பண்ணுற ஒரு ஃபார்மு. அந்த ஃபார்முக்கு பக்கத்தாடி இருக்கிற அந்த வீட்டில் தான் ஷூட்டு. பாருங்கள், வீட்டினுடைய அந்த ஃப்ரண்ட்டு.
நடுப்பூனி மெயின் ரோட்டில் தான் இந்த வீடு ஷூட் நடந்துட்டுருக்கிறது. நாங்களும் வந்து பார்த்தோம், யாரையுமே காணோம். எல்லாம் கேரவனுக்குள்ளே இருக்காங்களா அப்படிங்கிறதும் கரெக்டாக தெரியல. சரி ஒரு வீடியோ எடுத்துருவோமே அப்படின்னு. ஏன்னா நானும் நிறையா தமிழ் சினிமாவுக்கு போயிருக்கேன், ஷூட் போயிருக்கேன். ஏன்னா மொபைலில் எடுக்கவே விட மாட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு இதில் தான் போய் கருக்கு கருக்குன்னு ஒரு சின்ன ஒரு இது, அதாவது நம்ம வீடியோ எடுத்துட்டோம்னா இவங்க சத்தம் போடுவாங்க, ஏய் இங்கெல்லாம் வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு. இருந்தாலும் நான் போனேன். போய் கொஞ்சம் அப்படியே எதுவும் பேசலை, இப்படி செல்ஃபி மாதிரி இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் பார்த்தேன். அவங்களும் சில பேரெல்லாம் இப்படி பார்த்தாங்க, என்ன பண்ணுறேன் என்ன அப்படின்னு. அவங்களும் என்ன கேட்குறதுக்கு தைரியம் இல்லை அவங்களுக்குமே. சரின்னு கொஞ்சம் வீடியோ கிளிப்பிங் மட்டும் இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இங்கே ஒரு ஃபார்மு, அந்த ஃபார்ம் பக்கத்தில் தான் வந்து ஷூட்டு நடந்துட்டுருக்கு. இங்கே மாடுகள்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு காளை ஒன்று, அருமையான காளை ஒன்று இருக்குது. அப்புறம் மாடுகளும் நிறையா வச்சுருக்காங்க. தங்க போகலாம். சூட்டிங் லொக்கேஷனுக்கு வந்துருந்தோமுங்க. இப்போ யாரையுமே இன்றைக்கி பார்க்க முடியல. வர்றதுக்கு எல்லாருமே ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏழு மணிக்கு மேலே ஆகும். வெயில் ரொம்ப வெயிலாக இருக்கா, அதனால் ஷூட்டிங் வந்து ரொம்ப லேட்டாகி தான் தொடங்க போகிறாங்க. நம்ம அதனால நம்ம வீட்டுக்கு மறுபடியும் கிளம்பிட்டோம். இது ஒரு ஷார்ட்கட்டு வழியாக தான் போக போகிறோம். ரொம்ப சின்ன தடமாக தான் இருக்குது.
இங்கிருந்து கிளம்பிட்டோம். ஆனால் கூகுள் map போட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். கூகுள் என்ன சொல்லுதுன்னு தெரியல, அதான் போயிட்டுருக்கேன்.
ரொம்ப சின்ன ரோடு பாருங்க, எவ்வளவு குறுகலான ரோடு அப்படிங்கிறது. இதுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். என்ன தடமெல்லாம் தெரியாது, ஃபர்ஸ்ட் டைமாக வர்றோம். எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் தெரியல. ஏ போகலாம். ரோடு ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா ரோடே இல்லை, வெறும் கால் தடம் மாதிரி தான் போகுதுங்க. ரோட்டையவே காணோம். சரி, எப்படியாவது மெயின் ரோடு டச் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போயிட்டுருக்கோம். இது கூகுள் மேப்பு தான். கூகுள் மேப்பு நல்ல வழி காட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். கூகுள் மேப்லேயே தான் போயிட்டுருக்கோம். ஐயோ, ரொம்ப மோசமாக இருக்குது தடமே. என்னடா அதர்ஷு,
போ போ வந்தாச்சு.
ம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மோசமாக தான் இருக்குது.
கொஞ்சம் தூரம் தான்.
இது வழியாக டூ வீலர் போகுமா அப்படிங்கிறதே டவுட்டாக இருக்குது. பூரா முள்ளு செடியாக இருக்குது.
போகக்கூடாதாட்டுருக்கு. அதை இதெல்லாம் வண்டியே முள்ளாக இருக்குதுடா, பஞ்சர் ஆயிரும்டா. கூகுள் மேப்பை போட்டு இங்க பாரு, எனக்கு என்னமோ இது டவுட்டாக இருக்குதுடா. டேய்
ஏ சரி, அப்போ திரும்பிடுறாரு.
கூ எங்கே காமிக்குது, எங்கே போகுது இது?
இது வேறு காட்டு வழியாக அப்படியே போகுது. ஊ அங்கே போய் ரோடு ஜாயிண்ட் ஆயிருன்னு எனக்கு எனக்கு தெரியாது, போய் பார்த்தா தான் தெரியும்.
கூகுள் மேப்பு தப்பாக தான் காட்டும். என்னமோ எனக்கு தெரியல. கூகுள் மேப்பில் போட்டு போய் பைக் இல்லை எங்காவது போய் இடையில பஞ்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன திரும்ப திரும்பறனா திரும்பிக்கலாம்.
ஆள் நடக்கிறதே ரொம்ப கஷ்டமாட்டு இருக்குது. இதில் வேற பைக் ஓட்டிட்டு போகிறோம், முள்ளு காடாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் கூகுள் மேப்பை நம்பி எல்லாம் போக முடியாது. கூகுள் கூகுள் மேப் மேலேருந்து காட்டும். இது பூரா முள்ளு செடியாக இருக்குது, ரோட்டையிலே காணும்.
எங்க
கூகுள் மேப்பு இது எங்கடா கூகுள் மேப்பு இதுக்குள்ளே காட்டுது. ஏ எங்கடா இதுக்குள்ள வழி எப்படிடா போக முடியும்?
போக முடியாதா?
என்னடா கூகுள் மேப் வச்சு காட்டு பார்க்கல.
இது வண்டி தடம் தான், இது பைக் போகிற தடம் தான்.
ஏன் எங்க அங்கே அவங்க கேள்வி பார்க்கல, இதில் பைக் போகுமா அப்படின்னு, இதில் எங்கே போகும்னு கேள்வி பார்க்கல.
இறங்கி தான் போய் கேட்கணும். எடு.
கேளு. இப்போ வந்து கூகுள் மேப் பார்த்து இப்போ நான் வந்திருக்கேன். கூகுள் மேப் எப்பவுமே கரெக்டாக காட்டும் அப்படின்னு. இப்போ கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு டேமு, கீழே வந்து ஒரு வாய்க்கால், வாய்க்காலுக்குள்ளே இறங்கி போகணும். வாய்க்காலுக்குள்ளேயே போக முடியாது. ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசம், நடந்து கூட போக முடியாது. இதில் எப்படி டூ வீலர் போகும்னு தெரியல. ஆனால் கூகுள் மேப்பில் டூ வீலர் போகும்னு போட்டிருக்காங்க. போகலாம், திரும்பி போகலாம். சரி, இப்போ நம்ம கூகுள் மேப்லேருந்து வேறு ரூட்டுக்கு வந்துட்டோமுங்க. அதில் அந்த ரூட்டில் போகலை, இப்போ வேறு ரூட்டு ஆர்வி புதூர் அப்படிங்கிற ஒரு ரூட்டில் வந்துட்டுருக்கோம்.
ஒரு வழியாக இப்போ நல்ல ரோடு வந்து சேர்ந்துட்டோம். கூகுள் மேப்லேருந்து தப்பிச்சு ரெண்டாவது ஒரு மேப் போட்டு வேறு ரூட்டில் வந்து சரியான ரூட்டுக்கு வந்துட்ருக்கோம். இப்போ தான் எங்கள் ஊர் போகிற ரூட்டில் வந்துட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.